Chiyaan Vikram இப்போதைக்கு veera dheera sooran படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் சியான் விக்ரமோட அறுபத்தி ரெண்டாவது படம். அவரோட அறுபத்தி மூணாவது படத்துக்கான அப்டேட்டை ரீசெண்டாக அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. யோகி பாபுவோட மண்டேலா, சிவகார்த்திகேயனோட மாவீரன் இந்த ரெண்டு படங்களை எடுத்த மடோனா அஸ்வின் தான் டைரக்ட் பண்ண போகிறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. சாந்தி டால்கீஸ் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாவும் அப்டேட் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக நியூஸ் மீடியாவில் இந்த படத்தை பற்றி வந்த அப்டேட் என்னன்னா, படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை தொடங்கிட்டாங்க. அண்ட் படத்தோட ஷூட்டிங்கை பிப்ரவரி இல்லைனா மார்ச்சில் தொடங்க போகிறதாவும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது veera dheera sooran படத்தோட ரிலீஸ், ப்ரொமோஷன் இந்த ரெண்டையுமே சியான் விக்ரம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா chiyaan sixty three படத்தோட ஷூட்டிங்கை தொடங்க போகிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னன்னா, இந்த படத்துக்காண்டி சியான் விக்ரமுக்கு ஐம்பது கோடி சேலரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது ப்ரொடக்ஷன் டீம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் மூணு பேருமே ஒன்று சேர்ந்ததுக்கான காரணமே வேர்ல்டு லெவல் ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். ஸோ ஒரு பெரிய சம்பவத்துக்கு காத்திருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அப்டேட்டையே கொடுத்துருந்தாங்க. மடோனா அஸ்வின் எடுத்த ரெண்டு படங்களையும் டிஃப்ரெண்டாக தான் எடுத்திருந்தாரு. ஸோ இந்த படத்தை எப்படி எடுக்க போறாரு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். கரண்ட்ல சியான் நடிக்கிற veera dheera sooran படத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரியில் ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. டேட்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்றாங்க. ஆனால் அஃபிஷியலாக இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.